நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
ஆளும் திமுக கட்சியில் வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவராக இருப்பவர் சர்புதீன். இவர் திமுகவில் இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்தது ஆளும் திமுகவிற்கு பெரும் இழப்பாகவே பார்க்கப்படுகிறது. இது குறித்து செய்தியாளரிடம் கூறும்போது, தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் 7% உள்ளனர். ஆனாலும் இஸ்லாமியர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்குவதில்லை. இஸ்லாமியர்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்கிறது. உள்ளாட்சி அமைப்புகளில் இஸ்லாமியர்களுக்கு செல்வாக்கு உள்ள இடங்களில் கூட சீட் கொடுக்க மறுக்கிறது திமுக. இதுபோன்று தொடர்ந்து இஸ்லாமியர்களை புறம் தள்ளி வைத்து திமுக வருகின்ற 2026 தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்கும். ஆளும் திமுக இஸ்லாமிய சமுதாயத்தை வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்கிறது. இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்காமல் இரட்டடிப்பு செய்து வருகிறது. பாஜக மதவாத கட்சி என்று சொல்லி இஸ்லாமியர்களை பயமுறுத்தி திமுகவின் கைப்பாவையாக பயன்படுத்தி வருகிறது. நாம் தமிழர் கட்சியில்தான் இஸ்லாமியர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறது. அதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சியை தான் ஆதரிக்கப் போகிறார்கள். 2026 தேர்தலில் திமுகவிற்கு பெரும் சவாலாகவே நாம் தமிழர் கட்சி மட்டுமே இருக்கும் என்று கூறினார். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.